வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொடுப்பது கோயம்புத்தூர் அவினாசி ரோடு உப்பிலிபாளையம். ஆமாங்க, இங்கேருந்து பாலம் கட்டும் பணிகள் ஸ்டா தொடங்கிறது பாருங்கள். இந்த Uppilipalayam to Avinashi road K M G Gold வரைக்கும் பாலம் கட்டும் பணிகள் நடந்து கொண்டுள்ளது பாருங்கள். இந்த passport office, Uppilipalayam passport office பாரு, பாலம் கட்டும் பணி நடந்து கொண்டுள்ளது. கோயம்புத்தூர் அவினாசி ரோடு உப்பிலிபாளையம். உப்பிலிபாளையம் டு கோல்டுவின்ஸ் வரைக்கும் பாலம் கட்டுப்பணி நடந்து கொண்டுள்ளது. இதான் உப்பிலிபாளையங்க. வரும் பாலம் இங்கே தான் தொடங்குது. வரும் இங்கே இந்த இடத்துல பாலம் போடும் பணிகள் அமை அமைக்க வேலை நடந்து கொண்டுள்ளது பாருங்கள்.